அருள்மிகு காசி விஸ்வநாதர் மற்றும் காசி விசாலாட்சி திருக்கோயில் வரலாறு. மூலவர் விஸ்வநாதர், அம்மன் உலகம்மன், தல விருட்சம் செண்பகமரம், தீர்த்தம் காசி தீர்த்தம், ஊர் தென்காசி, மாவட்டம் தென்காசி. ஸ்தல வரலாறு. தென்காசியை ஆண்ட பராக்கிரம பாண்டியன் என்ற மன்னன் காசிக்குச் சென்று காசி விசுவநாதரை வழிபட எண்ணம் கொண்டார். மன்னனின் குலதெய்வமான முருகப்பெருமான் மன்னனுக்கு சக்தி வாய்ந்த அபூர்வ குளிகை ஒன்றைக் கொடுத்து வான் மார்க்கமாக காசி சென்று வழிபடச் செய்தார். விந்தன்கோட்டையில் இருந்து வான்வழியே அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் காசியம்பதிக்கு பறந்து சென்று சிவனாரை தரிசிப்பார். பின்னர் சூரியோதயத்துக்கு முன்னரே தன்னுடைய கோட்டைக்கு வந்து ஆட்சி செய்யத் தொடங்கிவிடுவார். இப்படியாகத்தான் மன்னர் காசி விஸ்வநாதரை தரிசிப்பது இருந்து வந்தது. ஒரு நாள் மன்னரின் மனைவிக்கும் காசிக்குச் செல்ல வேண்டும், விஸ்வநாதரை தரிசிக்க வேண்டும் எனும் விருப்பம் மேலிட தன் எண்ணத்தை மன்னரிடம் தெரிவித்தார். அதன்படி மகாராணியையும் அழைத்துச் சென்றார் மன்னர். இருவரும் விஸ்வநாத சுவாமியை தரிசித்தனர். இந்த முறை காசியில் இருந்து சிவலிங்கம் ஒன்றையும் எடுத்து வந்தார் மன்னர். வழியில் அடர்ந்த நந்தவனச் சோலையில் தங்கினர். மீண்டும் அங்கிருந்து கிளம்பினார்கள். ஆனால் காசியில் இருந்து கொண்டு வந்த லிங்கத்தை நகர்த்தவோ அசைக்கவோ முடியவில்லை. மன்னர் பதைபதைத்து போனார். நெஞ்சை பிடித்து கொண்டு நின்றார். கண்ணீர் விட்டு கதறினார். அப்போது அசரீரி கேட்டது. இந்த லிங்கம் இங்கேயே இருக்கட்டும் என அறிவிப்பு கேட்டது. அதன்படி அந்த நந்தவனத்திலேயே சிவலிங்க பிரதிஷ்டை செய்து ஆலயம் எழுப்பி வழிபடத் தொடங்கினார் மன்னர். அந்த தலம் இன்றைக்கும் போற்றப்படுகிறது. சிவகாசி என்று அழைக்கப்படுகிறது. சிவகாசியில் கோயில் எழுப்பிய மன்னனுக்கு இப்படியொரு லிங்கத்துடன் இங்கே நாம் ஒரு கோயில் கட்ட வேண்டும் என விரும்பினார். இதைவிட பிரமாண்டமாக கோயில் கட்ட வேண்டும், அந்த சிவலிங்கத்துக்கு காசி விஸ்வநாதர் என்றே பெயர் சூட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் மன்னரின் கனவில் சிவனார் தோன்றினார். உன்னுடைய கோட்டையில் இருந்து கட்டெறும்புகள் வரிசையாக ஊர்ந்து செல்லும். அந்த எறும்பு வரிசை நிற்கும் இடத்தில் சிவலிங்கம் இருக்கிறது. அதை கொண்டு கோயில் எழுப்பு என அருளினார். அதன்படி எறும்பு வரிசைக்கு காத்திருந்தார் மன்னர். எறும்புகள் கோட்டைக்குள் வந்தன. எறும்பு சாறை சாறையாக செல்லுமிடத்தை மன்னன் அடையாளம் கண்டு அங்கு சிவலிங்கமும் நந்தியும் இருப்பதைக் கண்டு வணங்கினான். அதன் காரணம் தெற்கில் உள்ள சிவபக்தர்கள் வடக்கில் உள்ள காசிக்கு பாதயாத்திரை செல்லும்போது காசியை வந்தடையும் முன்னரே இறந்துவிடுகின்றனர். அதனால் அவர்கள் என் அருள் பெற தெற்கில் தென்காசி கோபுரத்தை கட்டு என்று ஆணையிட்டதே ஆகும்.
அதனை ஏற்று பராக்கிரம பாண்டிய மன்னனால் தன் முன்னோர் வழிபட்ட லிங்கத்துக்கு கட்டப்பட்டதுதான் தென்காசி கோபுரம். இந்த கோவிலின் பெயராலேயே இந்த ஊரும் தென்காசி என்று அழைக்கப்பெற்றது. அந்த இடத்தில் கோவில் கட்டி கோபுரமும் கட்டி தென்காசி நகரையும் நிர்மாணித்து தென்காசி கண்ட பாண்டியன் ஆனான். 1445 இல் பராக்கிரம பாண்டியனால் ராஜகோபுர திருப்பணி துவங்கப்பட்டு 6 ஆண்டுகளுக்கு பின் பட்டத்துக்கு வந்த பராக்கிரம பாண்டியனின் தம்பி சடையவர்மன் குலசேகர பாண்டியனால் 1505 இல் ராஜகோபுர திருப்பணி முடிவடைந்தது என்று கல்வெட்டு செய்திகள் கூறுகின்றன. கோயில் சிறப்புகள். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இத்தலத்து இறைவனை வணங்கினால் வடகாசியில் உள்ள இறைவனை வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். கோயில் மூலவரான காசி விஸ்வநாதரை ஏறத்தாழ 1 கிலோமீட்டர் தொலைவிலிருந்தே பார்க்கலாம். அந்த அளவிற்கு சுவாமி சன்னதி அமைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. பல கோயில்களில் லிங்க திருமேனியாக காசி விசுவநாதர், விசாலாட்சி அம்பாள் தனி சந்நிதிகளில் கோயில் கொண்டு சிறப்பு வழிபாடுகளும் நடைபெற்று வருவதைக் காணலாம். வழிபாடு சிறப்பு பெற்ற காசி திருத்தலத்துக்குச் சமமான தலங்களாக திருவெண்காடு, திருவிடைமருதூர், மயிலாடுதுறை, திருவையாறு, சாய்க்காடு, ஸ்ரீ வாஞ்சியம் ஆகிய கோயில்கள் சிறப்புற்று விளங்குகின்றன. குற்றாலம் அருகில் உள்ள தென்காசி திருக்கோயில் தென்காசி பாண்டிய மன்னன் பராக்கிரம பாண்டியனால் 1422 முதல் 63 வரை தோற்றுவிக்கப்பட்டதாகும். வடகாசியில் உள்ள கோயில் பழுதடைத்துவிட்டதால் தென்காசியில் ஒரு கோயில் எழுப்ப வேண்டுமென்று இறைவன் பாண்டியனின் கனவில் தோன்றி கேட்டுக்கொண்டதால் இந்த கோயிலை கட்டினேன் என்ற செய்தி அம்மன்னனுடைய கல்வெட்டில் காணப்படுவது சிறப்பாகும். காசி எனும் புண்ணிய நகரத்துக்கு இணையான திருத்தலம் தென்காசி காசி விஸ்வநாதர் திருக்கோயில். காசியில் இறந்தால் முக்தி என்பார்கள். ஆனால் தென்காசியில் பிறந்தாலும் முக்தி, இருந்தாலும் முக்தி, இறந்தாலும் முக்தி என்கிறது ஸ்தலபுராணம். மற்ற தலங்களில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கும் துர்கை இத்தலத்தில் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். சுவாமி கோவில், முருகன் கோவில், அம்மை உலகம்மன் கோவில் என்ற 3 பிரிவுளாக கோவில்களும் ஒருங்கே அமைய பெற்றுள்ளது. கிழக்கு நோக்கிய சன்னதி வாயிலின் இரு பக்கமும் துவார பாலகர்கள் காவல் புரிய, உள்ளே கருவறையில் லிங்க திருமேனியராய் காட்சியளிக்கிறார் காசி விசுவநாத சுவாமி. இவர் சுயம்புவாக தோன்றிய மூர்த்தி என்றாலும் சற்றே பிரம்மாண்ட தோற்றம் உடையவர். இவருக்கு நாகாபரணம் அணிவித்து விசேஷ அலங்காரம் செய்யப்படும். கிழக்கு நோக்கிய சன்னதி வாயிலின் இரு பக்கமும் துவாரபாலகிகள் காவல் புரிய, உள்ளே கருவறையில் ஒரு கரத்தில் மலர் ஏந்தியும் மறு கரத்தை கீழே தொங்க விட்டபடியும் புன்முறுவல் பூத்த திருமுகத்தவளாய் நின்ற கோலத்தில் ஆனந்த காட்சியளிக்கிறாள் உலகாம்பிகை. கிழக்கு நோக்கிய தனி சன்னதியில் அகத்தியரால் நிர்மாணிக்கப்பட்ட ஸ்ரீ சக்கர பீடமே பராசக்தி பீடமாக விளங்கி வருகிறது.
இந்த பீடத்திற்கு நேர் எதிரில் லிங்க சொரூபத்தில் சிவனும் எழுந்தருளி உள்ளார். கோபுர தரிசனம் கோடி பாப விமோசனம் என்பார்கள். அப்படிப்பட்ட கோபுரங்களுக்காகவே தனிச்சிறப்பு பெற்ற தமிழக தலங்கள் பல உள்ளன. அவற்றுள் ஒன்று உலகம்மை உடன் காசி விஸ்வநாதர் உறையும் தென்காசி திருத்தலம். தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலின் 9 நிலை ராஜகோபுரத்திற்கு எதிரே உள்ள அகன்ற வெளித்திடல் கோபுரத்தின் கம்பீரத்தை மேலும் அதிகப்படுத்துகிறது. ஒரே நேர்கோட்டில் எந்தவித தடுப்பும் இல்லாமல் இரு பக்கங்களில் இருந்தும் காற்று வீசும் வண்ணம் இக்கோயில் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. கோயிலிற்கும் கோபுரத்திற்கும் இடையில் பரந்த வெளிப்பரப்பு பொதிகை மலையிலிருந்து ஆரியங்காவு கணவாய் வழியாக வரும் காற்று கோயிலிற்குள் நுழையும் பக்தர்களை வரவேற்பது போல் மேற்கில் இருந்து கிழக்காக வீசுகிறது. கோயிலை நோக்கிச் செல்லும்போது காற்று இல்லாமலேயே காற்று சுழன்று வீசுவது போல் ஓர் அனுபவம் ஏற்படுகிறது. இக்கோவில் திரிகூட மலையின் அடிவாரத்தில் உள்ளது. 3 மலைகள் சேர்ந்து இருப்பதால் திரிகூடம் என்று அழைக்கப்படுகிறது. இந்திரன், மைனாகம், நாரதர், அகத்தியர், மிருகண்டு முனிவர், வாலி, கண்வ முனிவர் போன்றோர் வழிபட்ட தலம். சிலாகித முனிவர் குழந்தை வரம் வேண்டிய பயன் பெற்றதாக தலவரலாறு குறிப்பிடுகிறது. திருக்கோயிலிலை கட்டிய பராக்கிரம பாண்டிய மன்னனின் உற்சவர் சிலை சுவாமி சந்நிதியில் உள்ளது. தென்காசி இறைவன் காசி விசுவநாதர், இறைவி உலகம்மை. செண்பக மரமும் பலா மரமும் தல விருட்சங்கள். இத்தலம் கண்ணைக் கவரும் சிற்பங்களைக் கொண்டது. இரட்டை சிற்பங்களான 2 வீரபத்திரர்கள், 2 தாண்டவ மூர்த்திகள், 2 தமிழணங்குகள், மன்மதன் ரதிதேவி ஆகியவை தனியழகு சிற்பங்கள். திருவிழா. மாசிமக பெருந்திருவிழா 10 நாள் சிறப்பாக கொண்டாடப்படும். புரட்டாசி நவராத்திரி கொலு திருவிழாவும், ஐப்பசி திருக்கல்யாணமும், ஆவணி மூல தெப்பத் திருவிழாவும், தை அமாவாசை பத்திர தீப திருவிழாவும் முக்கியமானதாகும். திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். காசி விசாலாட்சி கோவில் வரலாறு. கோயிலை பற்றி. விசாலாட்சி கோயில் அல்லது விசாலாட்சி கௌரி கோயில் என்பது விசாலாட்சி மா தேவிக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அதாவது பரந்த கண்கள் கொண்ட தேவி. இது இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசியில் கங்கை கரையில் உள்ள மீர்காட்டில் அமைந்துள்ளது. காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி மற்றும் காசி விசாலாட்சி ஆகிய புகழ்பெற்ற முக்கோணங்களில் உள்ள 52 சக்தி பீடங்களில் இக்கோயில் உள்ளது. இது பனாரஸில் உள்ள பிரபலமான கோவில்களில் ஒன்றாகும் மற்றும் வாரணாசியில் பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்றாகும். புராணங்களின் படி சதி தேவியின் கர்ணகுண்டலம் காதணி வாரணாசியின் இந்த புனித ஸ்தலத்தில் விழுந்தது.
சதி தேவியின் அக்ஷி மூன்று கண்களில் ஒன்று இங்கு விழுந்ததால்தான் இது சக்தி பீடம் என்று மற்றொரு பதிப்பு கூறுகிறது. தெய்வீக கண்ணால் பிரபஞ்சம் முழுவதையும் உணர முடியும் என்பதால் இங்குள்ள அன்னை விசாலாட்சி என்று அழைக்கப்படுகிறாள். கோவில். விசாலாட்சி கோயிலின் பிரதான நுழைவாயிலுக்கு மேலே ஒரு சிக்கலான கோபுரம் உள்ளது. கோவிலின் உள் எல்லையானது பெரும்பாலும் ஒரு கான்கிரீட் சுவராகும். இது சிவலிங்கங்கள், நாகங்கள், தெய்வீக பாம்புகள் மற்றும் ஒரு வேலைநிறுத்தம் செய்யும் விநாயகர் சிற்பம் ஆகியவற்றை காண்பிக்கும் பகுதி போன்ற ஒரு நீண்ட அலமாரியை கொண்டுள்ளது. பிரதான நினைவுச் சின்னத்தின் பின்புறம் மற்றும் கதவுக்கு எதிரே ஆதி சங்கராச்சாரியாரின் பளிங்கு சிலை குறுக்கு கால்களுடன் அமர்ந்திருக்கிறது. ஆதி சங்கராச்சாரியார் கோயிலுக்குச் சென்றபோது பல படையெடுப்புகளின் சுமைகளை தாங்கிய கோயிலின் சக்திகளை நிரப்ப பிரார்த்தனை செய்தார். அவர் ஒரு ஸ்ரீ யந்திரத்தையும் நிறுவினார். இந்த யந்திரத்திற்கு பூஜை செய்யப்படுகிறது. இந்த ஸ்ரீ யந்திரத்திற்கு குங்குமார்ச்சனை செய்வது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது மற்றும் அங்குள்ள பூஜாரியிடம் கேட்டுச் செய்யலாம். கோவிலின் வலது பக்கத்தில் இரண்டு வாயில்கள் கொண்ட ஒரு அறை உள்ளது. அதில் முறையே ஒரு செதுக்கப்பட்ட குதிரை மற்றும் விசாலாட்சி தேவியின் மாற்று உருவம் உள்ளது. இவை எப்போதாவது சிறப்பு திருவிழா ஊர்வலங்களின் போது குதிரையின் மீது அமர்ந்திருக்கும் மா விசாலாட்சி ஒரு சிறிய ஊர்வலத்திற்காக சக்கரத்தில் கொண்டு வரப்படும். இந்த அறைக்குள் சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறிய சன்னதி உள்ளது மற்றும் ஒரு பெரிய லிங்கம், புனிதமான பல்லஸ் உள்ளது. இந்த அறையில் ஒரு பலிபீடம் உள்ளது. அதில் சூரியன், சூரியன், சந்திரன், சந்திரன், மங்களம், செவ்வாய், புதன், புதன், பிருஹஸ்பதி, வியாழன், சுக்ரா, சுக்கிரன் ஆகியவை வேத ஜோதிடத்தின் கிரக தெய்வங்களை சித்தரிக்கும் 9 சிலைகள் உள்ளன. சனி, சனி, ராகு ஏறுவரிசை வடக்கு சந்திர முனை மற்றும் கேது இறங்கும் தெற்கு சந்திர முனை. இந்த உருவங்கள் மலர் மற்றும் இலை பிரசாதம் மற்றும் பிரகாசமான வெண்ணிற தூள் கொண்டு வழிபடப்படுகிறது. கோயில் பிரதான சன்னதிக்கு நேர் எதிரே உள்ள வராந்தா கோயிலுக்குள் மிகவும் அலங்கரிக்கப்பட்ட பகுதியாகும். இது மலர் வடிவமைப்புகள், எந்திரங்கள் மற்றும் பாதுகாப்பு உருவங்களுடன் 4 கான்கிரீட் தூண்களை கொண்டுள்ளது. உச்சவரம்பு ஒரு விதானம் போன்ற விளைவை உருவாக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது மற்றும் 12 சதுரங்கள் கொண்ட ஒரு கட்டமைப்பை கொண்டு வர்ணம் பூசப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றும் ஒரு ராசி வீட்டில் இருந்து வேறுபட்ட படத்தை கொண்டுள்ளது. பிரதான சன்னதிக்கு மேலே சிவன் மற்றும் மீனாட்சி திருமணத்தின் சித்தரிப்பு உள்ளது. மீனாட்சி மீன்கண் தானே ஒரு பிரபலமான தென்னிந்திய தெய்வம் மற்றும் இங்கு காமாட்சியுடன் ஆசை கண் விசாலாட்சியுடன் இணைந்து முப்பெரும் தெய்வங்களை உருவாக்குகிறார். கர்ப்பகிரிஹா சன்னதி அனோபுலன் பளிங்கு சன்னதியை கொண்டுள்ளது. அதுவே படத்தை கொண்டிருக்கும் சிறிய ஆலயத்தை கொண்டுள்ளது. அசல் மூர்த்தியும் அதனுடன் இருக்கும் சன்னதியும் பெரிய சன்னதியிலும் கோவிலிலும் வைக்கப்பட்டது. ஏனெனில் அதைச் சுற்றி தற்போதைய அமைப்பு அமைக்கப்பட்டது.
விசாலாட்சி தேவி பளபளப்பான கருங்கல்லில் இருந்து செதுக்கப்பட்ட ஒரு மூர்த்தியால் உருவகப்படுத்தப்பட்டாள். அவளது உயர்த்தப்பட்ட வலது கரம் தாமரையை பிடித்திருக்கிறது. அதே சமயம் அவளது இடது கீழிறங்கிய கையின் உள்ளங்கை வெறுமையாகவும் விலகி முகமாகவும் இருக்கிறது. இருப்பினும் இந்த கல் சிற்பம் விசாலாட்சியின் அசல் சித்தரிப்பு அல்ல. 1971ஆம் ஆண்டு தமிழர் ஆதரவுடன் கோயில் புதுப்பிக்கப்பட்டபோது இது உண்மையில் கல்லில் செதுக்கப்பட்டது. கோவில் நேரங்கள்: காலை 30 மணி முதல் 11 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை. திருவிழாக்கள்: விசாலாட்சி கோயில் கஜலிதிஜ் திருவிழாவிற்கு பெயர் பெற்றது. இது இந்து மாதமான பத்ரபதாவில் ஆகஸ்ட் குறைந்து வரும் 15 நாட்களில் மூன்றாவது நாளில் நடைபெறும். அம்மன் வெற்றியையும் செல்வத்தையும் அளிப்பதால் அம்மனுக்கு பூஜை, ஜல் பாடல்கள் பாடுவது மிகவும் லாபகரமானது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.